So mister Salem, mister Tamilnadu அப்படின்றதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. அது வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்து சாதனையை பண்ணுறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதை சாதாரணமாக பண்ணியிருக்கக்கூடிய நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம்.
ஹாய், நான் தான் Yuvaraj.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். முன்ன இருந்ததை விட இப்போ நல்லா இருக்கேன்.
ம்.
ஓனா ஜிம் வச்சுருக்கேன், Yuva Fitness Studio சொல்லிட்டு.
Okay bro. ம்.
என் பேர் Yuvaraj. Nirmal ஸ்கேட் மாலில் தேர்ட் ஃப்ளோரில் Yuva Fitness Studio சொல்லி ஜிம் 3 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
Super bro. இந்த ஜேர்னி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? எப்போ நீங்க இந்த மிஸ்டர் சேலம், Mr.Tamilnadu இந்த ரெண்டு பட்டத்தையும் வாங்க ஆரம்பிச்சீங்க?
ஓகே, 2010 வரைக்குமே எனக்கும் ஜிம்முக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என் ப்ரொஃபஷனலே வேறு. 2011 வந்துட்டு ரொம்ப லீனாக இருப்பேன். அப்போ என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு கொஞ்சம் ஃபிசிக்ஸை வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிம்முக்கு போனேன். அந்த ஜிம்முக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பாடி பில்டர்ஸ் எல்லாம் பார்க்கவும் நமக்கு கொஞ்சம் ஆசை வந்துருச்சு. சரி, நம்மளும் பாடி பில்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு 6 மந்த் அங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணினேன். பட் அதுக்கப்புறம் எனக்கு அங்கே செட் ஆகலை. அதுக்கப்புறம் நான் வெளியில் போயிட்டு 2011 என்ன பண்ணேன்னா, ஒரு பெரிய கோச்சுக்கிட்ட போய் ஜாயின் பண்ணேன். அப்துல்லான்னு சொல்லிட்டு ஆர்மியில் இருக்கார். அவர்கிட்ட போனதே எனக்கு பாடி பில்டிங்னா என்னன்னு சொல்லி கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். 2012 11லேருந்து 12க்குள்ளேயே ஒரு 2-3 காம்படிஷன் அட்டன் பண்ணி 2012 எண்டில் வந்து மிஸ்டர் தமிழ்நாடு கோல்டு மெடல்ஸ் வாங்கிட்டேன்.
Super bro.
Mister Salem வாங்குறதுக்கு முன்னாடியே மிஸ்டர் தமிழ்நாடு கோல்டு மெடல் பண்ணிட்டேன்.
Mister Tamil Nadu வாங்கி.
சேலத்துக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது, எனக்கும் ரொம்ப பெருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் 2013 மிஸ்டர் சேலம் பண்ணேன், ஓவரால் ரன்னர் அப் பண்ணேன். 2014 வரைக்கும் பாடி பில்டிங் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் கேம் ஸ்டாப் பண்ணிவிட்டு ட்ரைனிங் சைடு வந்துட்டேன்.
Super bro. இப்போ அந்த ஜேர்னி இருக்குல்ல, ஸோ 2012-13 தான் வந்து உங்களோட பீக் டைம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்,
இதுல நீங்க கண்டிப்பா அது வரணும், நான் வந்து Mr.Tamilnadu ஆகணும், மிஸ்டர் சேலம் ஆகணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து உங்களுக்கு 2010ல இருந்து இல்லை, அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிச்சு.
எஸ்.
ஸோ அந்த ஜேர்னி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அதாவது எப்பயுமே ஒரு தோல்வி வந்து பார்த்துட்டோம்னா நம்ம அடுத்தது ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி வரும். அதுதான் என்னுடைய பெரிய சக்ஸஸாக இருந்தது. 2011 ஃபஸ்ட்டு காம்படிஷனில் டாப் 10லேயே செலக்ட் ஆகலை. அந்த வெறி என்ன ஆயிடுச்சுன்னா, பெருசாக அச்சீவ் பண்ணுங்கிற ஒரு வெறியா மாதிரி 2012 தமிழ்நாடு பண்ணேன். அதெல்லாம் வந்து ஒரு 10 குழந்தைய பெற்று கையில் வாங்குறதுக்கு சமம். அந்த ஹாப்பினஸ்லாம் அதை மறக்கவே முடியாது.
கண்டிப்பா நம்ம ஒரு பாதையில நடந்து போயிட்டு இருக்க ஒரு கல்லை தள்ளி, பெரிய கல்லை நம்ம தள்ளி போடணும் அப்படின்னும் போது அந்த இடத்துல தள்ள முடியாத டைம்ல சின்னதா ஒரு கல்லு நம்ம காலில் குத்திருச்சு அப்படின்னும் போது அந்த அந்த குத்துன கல்லோட அந்த வலி வந்து பெரிய கல்லை வந்து தள்ளிடும் ஈஸியா.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி இவ்வளோ சக்சஸ் ஆகியிருக்கீங்க அப்படின்றத கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு ப்ரோ. ஸோ இப்போ அந்த Mr.Tamilnadu, மிஸ்டர் சேலம் இதெல்லாமே முடிச்சிட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்க வந்து ட்ரைனிங் எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து ஒரு ஜிம்முக்கு வந்து ஓனரா இருக்கீங்க அப்படின்னும் போது இது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். ஓகே, எனக்கு என்னன்னா, நான் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
நான் இல்லைனாலும் என் பேர் வந்துட்டு வெளியில இருக்கணும். அதுக்காக நான் வந்து பாடி பில்டிங் ஸ்டாப் பண்ணேன். ஸ்டாப் பண்ணி எனக்கு என்னென்னலாம் தெரியும்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ பாடி பில்டிங்கிறது அவ்வளோ ஹார்ட் கேமு, அது அவ்வளோ risk game, very too much of costly game.
ஆமா.
லாஸ்ட் 2-3 டேஸ்லாம் வந்துட்டு சிங்கிள் ட்ராப் வாட்டர் இருக்காது, உடம்புல இருக்கிற வாட்டர் வெளியில் போகும். பயங்கர டேஞ்சரஸ் கேமு. ஆனால் அந்த கேம் வந்துட்டு எல்லாருக்கும் பிடிக்கும் பாடி பில்டிங் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அதை ஈஸியாக எப்படி பண்ணலாம், ரொம்ப கஷ்டப்படாமல்.
ம்.
பசங்க நிறைய பேர்கிட்ட போய் காசு கொடுத்து ஏமாந்தெல்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு 7-8 இயர்ஸாக வந்துட்டு நிறைய பசங்களை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜிம் வைக்கலாம் நம்ம ஓனா அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப நாள் ட்ரீமு.
ம்.
ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி அதை ஸ்டார்ட் பண்ணேன், Yuva Fitness Studio அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
3 இயர்ஸாக போயிட்டுருக்கு.
Super bro. இப்போ இந்த ஜேர்னி ஆரம்பிச்சதுல இருந்து கண்டிப்பா நிறைய செலவுகளும் இருக்கும். அதுக்கு வந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வந்து உங்களை வருத்திக்கிட்டு தான் நீங்க வந்து அடுத்தடுத்து உங்களோட அந்த பயணத்தை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக
இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேமிலி சைட்லையும் சரி உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்துச்சு?
ஃபேமிலி சைடில் எப்பயுமே பாடி பில்டிங் பண்ணுறவங்களுக்கு யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதை பற்றின ஒரு அவேர்னஸ் வந்துட்டு இங்கே நிறைய பேருக்கு இல்லை. இப்பயாவது வந்து இவ்வளோ வந்துட்டு சோஷியல் மீடியாஸ் இருக்குது, இது எல்லாமே தெரிஞ்சு கொஞ்சம் பீப்புள்ஸ்லாம் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறாங்க. நாம் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்துட்டு ஏதாவது நம்ம சின்னதாக ஒரு பொருள் சாப்பிட்டா கூட, ப்ரோட்டீன் சாப்பிட்டா கூட, ஏய் இதெல்லாம் சாப்பிடாத உடம்பு கெடுதல் அப்படிம்பாங்க. வீட்டில் என்னன்னா நம்ம ஒரு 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 செட்டிங் வந்துட்டு அச்சீவ் பண்ண வாட்டி தான் அதை பிலீவ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் நம்மளை நம்பல. வீட்டில் சப்போர்ட் அப்படின்னா டயட் இல்லாமல் வந்துட்டு பாடி பில்டிங் பண்ணவே முடியாது. அது எப்போ கேட்டாலும் சரி, என் அம்மாவும் சரி, என்னோட மிஸ்ஸஸும் சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் எந்த குறையும் இல்லை. என்னோட சக்ஸஸ்க்கு மெயின் ரீசன் என்னென்னா அவங்க 2 பேராக தான் இருக்கும்.
இதை தாண்டி இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்து கோச்சா இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கோச் வந்து நல்லா ட்ரெயின் பண்ணியிருப்பாரு, நீ வரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒருத்தர் கண்டிப்பா ஒரு சிலர்ல இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம்.
ஓகே ஓகே, இது பாடி பில்டிங்கோட கடவுள்னு சொல்லுவேன், என்னுடைய கடவுள்னு சொல்லுவேன். முகமது அப்துல்லான்னு சொல்லிட்டு ஆர்மியில் இருக்காரு, மிஸ்டர் யூனிவர்ஸ் வாங்கியிருக்காரு.
சூப்பர்.
ஸோ அவர் வந்துட்டு கிங் ஆஃப் போசிங். போஸ்ட் பண்ணுறதுல இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலேயே அவர் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. நான் பாடி பில்டிங்கில் இந்த அளவுக்கு ரீச் ஆனதுக்கு அவர் தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தார். என்னுடைய கோச் அவர் தான்.
ஸோ அவருடைய வழியில தான் நீங்க வந்து எல்லாருமே மிஸ்டர் சேலம், அதுக்கப்புறம் Mr.Tamilnadu போவாங்க. அவரோட வழியில இருந்ததுனால Mr.Tamilnadu அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மிஸ்டர் சேலம்.
எஸ், பெருசாக ஆசைப்பட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக சின்னதாக ஒன்று கிடைக்குமாங்க இல்லையா?
சூப்பர்.
பெருசாக ஆசைப்பட்டு எனக்கு கொஞ்சம் பெருசாகவே கிடைச்சிருச்சு.
கண்டிப்பா ப்ரோ. இப்போ எல்லாருக்குமே வந்து சின்ன வயசுல ஒரு கனவு இருக்கும்.
ஓகே,
அந்த கனவை நோக்கி தான் நம்ம வந்து அவங்களோட தன்னோட வாழ்க்கை பயணமே ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன வயசுல அந்த கனவு ஜிம்மு அதுக்கப்புறம் இதுதான் இருந்துச்சா, இல்ல வேற ஏதாவது கனவு இருந்ததா?
எந்த கனவுமே இல்லாமல் ஒரு சாதாரணமாக ஓடிட்டு இருந்ததுனால தினம் தினம் ஹாப்பியாக இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு பெருசாக வந்துட்டு நாளைக்கு இதை பண்ணணும் இது என்ன பண்ணணும் அப்படிங்கிற பிளான்லாம் இல்லை. அந்த நாளை நம்ம சிறப்பாக சந்தோஷமாக ஓட்டினோம்னா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாளை பொழுது என்ன நடக்குன்னு தெரியாது, இன்றைய பொழுது ஹாப்பியாக இருந்தால் போதும்னு நினைப்பேன், அவ்வளோதான்.
ஓகே ப்ரோ, இப்போ இந்த ஜேர்னி அப்படின்னு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு விஷயமா இருக்கும்.
ஓகே,
நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். இந்த ஸ்ட்ரகிள்ல வந்து இந்த ஒரு 3 விஷயம் தான் என்னை வந்து அடுத்தடுத்து என்ன சக்சஸா கொண்டு வந்துச்சு அப்படின்னா எந்த 3 விஷயத்த சொல்லுவீங்க?
ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் பயங்கர வீக். ஏன்னா எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா மட்டும்தான் எனக்கு எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ என்னன்னா எனக்கு எந்த பெருசாக வந்துட்டு இந்த பாடி பில்டிங் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுமே இல்லை. அப்போ என் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ ஒரு சிலர்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அது வந்துட்டு எனக்கு பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ப்ளஸ் வீட்டில் தான், மற்றபடி வேறு யாரும் சொல்கிற மாதிரிலாம் இல்லை, இது இல்லை.
Super bro. இப்போ அந்த ஒரு சப்போர்ட் இருந்ததுனால தான் அடுத்தடுத்து நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னும் போது இப்போ பாடி பில்டிங்க்கு வராங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ நீங்க ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது கண் கூட பார்த்துருப்பீங்க.
இது too much of costly game. Body building பொறுத்த வரைக்கும் too much of costly game. நம்ம பர் டேக்கு சும்மா ஒரு பேசிக்காக ஒரு டயட் இருந்தால் கூட 300 to 400 rupees ஆகிடும். ஸோ பாடி பில்டிங் பண்ணுறவங்க யாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக ரிச்சஸ்ட் பீப்புளாக இருக்க மாட்டாங்க. ஸ்ட்ரகிளாக இருக்கிறவங்க, நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஒரு ஃபிசிக்ஸ் இருக்கும்.
ஆமா,
அவங்க யாரும் இருக்குன்னா நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே இருக்கிற கொஞ்சம் பெரிய ஆளுங்க யாராவது ஸ்பான்சர்ஸ் மாதிரி கொடுத்து அவங்க மேலே தூக்கி விட்டு அவங்க உழைக்கிறதுக்கு நம்ம அவங்கள ரெகக்னைஸ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணாவே அவங்க மேலே வந்துடுவாங்க. அது ஒரு ஆசை இருக்குது.
கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல. ஸோ நம்ம அடுத்தடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், ஸோ நம்ம கூட இருக்கவங்களையும் அடுத்தது நான் அவங்க வளரணும் அப்படின்ற ஒரு இது உங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னும் போது ரொம்ப அது கேட்க பெருமையா இருக்கு.
இல்லை, நம்ம கற்றுக்கிட்டதே மற்றவங்களுக்கு தெரியணும். மற்றவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்தாதான் நம்ம கற்றுக் கொடுத்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதை. பணம் காசும் அதெல்லாம் கிடையாது.
ஆமா,
நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா. இப்போ உங்களுக்குமே வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்திருக்கும்.
ம்
ஸோ அதை தாண்டி தான் வந்திருப்பீங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலை என்னோட வாழ்க்கையில நான் பார்த்தது இதுதான், ஸோ இதை தாண்டி நான் வர ஆரம்பிச்சேன் அப்படின்னா எது சொல்லுவீங்க?
ம் ம் கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் நான் பாடி பில்டிங் பண்ணி நிறைய காசு செலவு பண்ணிட்டேன், கடனாளி ஆகிட்டேன்.
ம் ம்
ஸோ அதனால் எனக்கு ஒரு ஜிம் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 10 years ஆகிடுச்சு.
ம்
நம்ம மறுபடியும் திரும்ப கடன் வாங்கக்கூடாது, நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறதுக்கு அதுலேருந்து மீண்டு நான் என் ஃபேமிலியை பார்த்துட்டு ஒரு ஜிம் வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 10 years ஆகிடுச்சு. அது என் லைஃப்பில் பெரிய ஒரு கேப்பு. பட் ஆனால் அது கொஞ்சம் ஹார்டஸ்ட் டைம் தான். But okay.
So அதெல்லாம் தாண்டி வர்றதுக்கு நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சீங்க?
நான் ட்ரைனராக இருந்தேன், ப்ரொஃபஷனல் ட்ரைனராக இருந்தேன்.
ம் ம்
ஜிம்மில் ஒரு 2 ஜிம்மில் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் பர்சனல் ட்ரைனிங் எடுத்தேன். நிறைய பாடி பில்டிங் பசங்களை ட்ரைன் பண்ணேன்.
ம்
என்னென்னா நான் கஷ்டப்பட்டு வந்ததுனால பாடி பில்டிங் பசங்க யாருக்கிட்டையுமே நான் சார்ஜ் பண்ணவே மாட்டேன். நான் ஃப்ரீயாக தான் பண்ணுவேன். இது வரைக்கும் யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட இது வரைக்கும் நான் பாடி பில்டிங் ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்கிட்ட சார்ஜ் பண்ணதில்லை.
ம்
அதாவது நான் வந்துட்டு பர்சனல் ட்ரைனிங் எடுக்கிறவங்கள்ட்ட சார்ஜ் பண்ணுவேன், அதை வச்சு பண்ணுவேன். மற்றபடி சைடில் சின்ன சின்ன ஒர்க்லாம் இருக்கும், அதெல்லாம் பண்ணுவேன். அந்த ஒர்க்லாம் சொல்ல முடியாது, அது ஏதோ ரொம்ப ஒரு மாதிரி சென்டிமெண்ட்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். டவுன் டு எர்த் ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா எல்லாருமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேல இந்த வேலை தான் இல்ல, நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் ஏதாவது ஒரு வேலை பார்த்து அடுத்தடுத்து நம்மளோட சின்ன சின்ன கடன் அடைக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கீங்க. அதுவும் இந்த நிலைமையில இப்போ வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்குமே சின்ன வயசுல ஒரு கனவு இல்லாம வந்து கனவு இருக்கிறவங்க வந்து அது கனவு இல்லைன்னா அடுத்த கனவு நோக்கி போயிடுவாங்க, பிளான் ஏ பிளான் பி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு சிலருக்குலாம் கனவே இல்லை அப்படின்னும் போது ஃபியூச்சர்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நம்மளால யோசிக்கவே முடியாது. யோசிச்சோன்னா ரொம்ப டிப்ரெஷன் அந்த மாதிரிலாம் போயிடும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஆரம்பத்துல இருந்து கனவு இல்லாம இப்போ வந்து சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ப்ரோ. இப்போ அடுத்தடுத்து நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அடுத்து என்ன பண்ணோம், இப்போ ஒரு பிரான்ச்சஸ் வச்சுருக்கேன், இன்னொரு ஜிம் ஒன்று ஓப்பன் பண்ணோம் கூடிய சீக்கிரத்தில். அதுதான் இப்போதைய ட்ரீமு. எல்லாமே சக்ஸஸ் ஸ்டோரியாக இருந்தால் அதுவாக தான் இருக்கும்.
சக்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது சக்சஸ் நம்ம வந்து எப்பயாவது ஒரு டைம் கிடைக்கிற ஒரு விஷயம்.
ஓகே
தோல்வி அப்படின்றது கண்டிப்பா எல்லாரோட வாழ்க்கையிலுமே அதிகமா இருக்கும்.
ஓகே
அந்த தோல்வி நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த தோல்வி வரும்போது நீங்க எப்படி அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க?
ஓகே நம்ம எடுத்ததுமே ஃபர்ஸ்ட்லேயே நமக்கு ஒரு வின் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அடுத்தது ஓடவே மாட்டோம். இது என்னோட மைண்ட் செட்டு. நம்ம ஃபர்ஸ்ட் அந்த எனக்கு அந்த லாஸ் ஆகலை அப்படின்னா நான் அதோடய ஸ்டாப் பண்ணியிருப்பேன். அட்லீஸ்ட் எனக்கு ஒரு 10க்குள்ளே வந்துருந்ததுனா கூட எனக்கு ஒரு மாதிரி சரி இது போதும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணியிருப்பேன். நான் டாப் 10க்குள்ளே வரல, அப்போ நான் இதுக்கு எலிஜிபிள் இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வெறி வந்தது. அந்த வெறி தான் என்னை ஓட வச்சது. நீங்கள் ஃபர்ஸ்ட் எப்பவுமே தோத்துட்டீங்கன்னா அது உங்களோட வாழ்க்கையோட முதல் படியாக இருக்கும். அந்த முதல் படி ஏறலைன்னா நீங்கள் சக்ஸஸோட உச்சிக்கு போகவே முடியாது. அந்த முதல் படியில் நீங்கள் அடி வாங்குங்க, அடி வாங்கினா மேலே சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ. இப்போ நீங்க சேலம் மாவட்டத்துல வந்து மிஸ்டர் சேலம், அதுக்கப்புறம் Mr.Tamilnadu இதெல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னும் போது, இப்போ சேலம்ல இருக்கக்கூடிய பசங்க வந்து கண்டிப்பா பாடி பில்டிங்ல வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பசங்களுக்காக?
அதுதான் நான் சொல்லலைன்னா இது வரைக்கும் நான் ட்ரைன் பண்ண யாருக்கிட்டையுமே நான் வந்து இது வரைக்கும் சிங்கிள் ருபீஸ் சார்ஜ் பண்ணதில்லை, இனிமேலும் வாங்க போகிறது இல்லை.
ம் ம்
அது எனக்கு நான் எவ்வளோ ஹார்டஸ்ட் டைமாக இருந்தாலும் சரி, நான் பாடி பில்டிங் பண்ணுற யாருக்கிட்டையுமே வாங்க மாட்டேன். ஏன்னா அது அவ்வளோ டஃப்பான கேம், அவ்வளோ காஸ்ட்லி கேம். அது இங்கே நிறைய பேர் பிஸ்னஸாக பண்ணுறாங்க.
ம்
பட் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. என்னால் முடிஞ்ச என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன். ஃபினான்சியல் ஆகட்டும், இல்லை ட்ரைனிங் ஆகட்டும், என் கூட இல்லைனாலும் வெளியில் அந்த பசங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணணும், சேஃப் அண்ட் செக்யூராக என்ன பண்ணணும், எவ்வளோ நாள் பண்ணணும், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதா. அவங்க கேட்கலைனா கூட நானாக வாலண்டியராக போய் சொல்லுவேன். அது சொல்லிக் கொடுக்குறது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அதனால் அதை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
கண்டிப்பா ப்ரோ. இப்போ உங்களுக்கு ஒரு கனவு இருந்தது, ஒரு 2010ல இருந்து 15குள்ளன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கனவு அடையிறதுக்கு நீங்க நிறைய எஃபோர்ட் போட்டிருப்பீங்க.
கண்டிப்பாக
இப்போ அதே மாதிரி இப்போ எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கு அப்படின்னா என்ன மாதிரி எஃபோர்ட் அவங்க போடணும்?
ஃபஸ்ட்டு என்ன, கன்சிடெண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்துட்டு ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதை எக்காரணத்தை கொண்டு வந்துட்டு ஸ்டாப் பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் வரும், அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சக்ஸஸாக மாறும். சக்ஸஸ் மாற வரைக்கும் அந்த கன்சிடென்ட் எப்பயுமே நம்ம வந்து மிஸ் பண்ணவே கூடாது. அது இப்போ இருக்கிற யங்ஸ்டருக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பா ப்ரோ. அந்த எஃபோர்ட் எந்த அளவுக்கு போட ஆரம்பிச்சோமோ அந்த அளவுக்கு நம்ம நம்மளோட வாழ்க்கையில சக்சஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லும் போது தெரிய ஆரம்பிக்குது. இன்னுமே வந்து இந்த ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கவங்க, என்னால முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
முடியாதுன்ட்டு எதுவுமே கிடையாது. சரியா? நம்ம பிறக்கும்போது எதுவுமே கற்றுக்கிட்டு வர போகிறதில்ல. நம்ம போக போகிறது எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போக போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம் ஈஸியாக. எதுவுமே முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணால் அது கண்டிப்பாக திருவினையாகும்.
ஓகே ப்ரோ, இப்போ எல்லாமே சொல்றாங்க, இந்த நீங்க இருக்கும்போதும் சொன்னது அதேதான், இந்த ப்ரோட்டீன்லாம் எடுத்துக்க கூடாது, ஸ்டெராய்டு அதிகமாக யூஸ் பண்றாங்க அப்படின்னு வரும்போது, ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எஸ்,
இப்போ ஒரு ஜிம் வச்சிருக்கவங்களா அப்படின்னும் போது, ஓனரா இருக்கீங்க அப்படின்னும் போது, உங்களுக்குள்ள ட்ரைனிங் வருவாங்க, அவங்க எல்லாமே வந்து மேக்ஸிமம் இந்த காதுபட விஷயங்கள் வரும்போது எல்லாமே சொல்லியிருப்பாங்க இல்லையா?
ஓகே.
ஸோ அதெல்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
இப்போ இருக்கிற யங்ஸ்டர் வந்துட்டு என்னென்னா, ஒரே ஒரு 2 month 3 மந்த்லேயே வந்துட்டு நம்ம பெருசாக பிக்கெஸ்ட் பாடி பில்டராக ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒர்க்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் மினிமம் ஒரு 5 years, 4 to 5 years கன்சிடெண்ட்டாக ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அச்சீவ் பண்ணலாம்.
கண்டிப்பா. வேலைக்கு போறவங்க வந்து ஒரு ஜிம்முக்கு போறாங்க அப்படின்னும் போது டிப்ரெஷன் குறைக்கிறதுக்காக வருவாங்க. நார்மலாவே எல்லா இளைஞர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ரெஷன் அப்படின்னு அதிகமா இருக்கு.
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி நீங்க இப்போ எல்லாருக்குமே இருக்க அந்த டிப்ரெஷன் இதெல்லாமே ஹேண்டில் பண்ணா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம ரெகுலர் வாழ்வாதாரமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள்லேருந்து வர நம்ம வாழ்வாதாரமே என்னென்னா வேட்டையாடி விவசாயம் பண்ணி தான் நம்ம வந்துட்டு சாப்பாடே சாப்பிடுவோம்.
ம்
நமக்கு சாப்பாடு வேணும்னா நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ஓடணும், உழைக்கணும். இப்போ அந்த மாதிரியான சூழலில் நம்ம இல்லை. இந்த ப்ராசஸ் நம்மளால் ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்ணலாம்? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செரிமானப்படுத்தணும்.
ம்
அதுக்கு என்ன வழினா ஜிம் தான். நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகிடும். நீங்கள் சாப்பிட்றது செரிமானம் ஆகிடுச்சு, உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு தேவையான கார்பு கிடைச்சிருச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக ராத்திரி நைட்டில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்லீப் வந்துட்டு நல்லா வர ஆரம்பிச்சிடும். நல்ல ஸ்லீப் கிடைச்சதுன்னா நல்ல ப்ரீத் கிடைக்கும். இது ரெண்டும் ப்ராப்பராக இருந்ததுன்னா ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் இப்போ இருக்கிற வந்துட்டு ஜென்ரேஷன் என்ன பண்ணணும்னா, கண்ணை மூடிட்டு ஏதாவது பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபிட்னஸ்க்கு ஜாயின் பண்ணுங்கள். என்னால் ஒரு ஃபிட்னஸ் ஜிம்முக்கு போக முடியலன்னா ஏதாவது ஒரு ரெகுலர் ரொட்டீன், ஒரு ஆக்டிவிட்டிஸ், ஒரு ஹாஃப் அன் அவர் நின்ன இடத்துலேருந்தே குதிங்க, ஓடுங்க. அது வந்து உங்கள் ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் மட்டுமே இல்லை, உங்கள் ஹெல்த்தியுமே டோட்டலாக அது பார்த்துக்கும்.
ஸோ இதை வந்து மேனேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நம்ம ஃபிசிக்கலாக வந்து ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னும் போது மென்டலாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக
இதை தாண்டி இப்போ இந்த அடிக்ஷன் இதெல்லாமே இருக்கும் இல்லையா?
ஓகே,
ஸோ அடிக்ஷன்னாவே நமக்கு சொல்ல சொல்ல தெரியும். ஸோ அந்த அடிக்ஷன்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னும் போது அதுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்?
அதுதான் நம்ம ஒரு விஷயத்துல இப்போ ஜிம்முக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னாவே என்னன்னா அது டோட்டலாக வந்துட்டு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அன்வான்டாக வந்துட்டு ஒரு வெளியில போகிற விஷயமாகட்டும், இல்லை ஒரு ஃபோன் பார்க்குறதாகட்டும், இல்லை நம்ம சாப்பிட்ற ஃபுட் ஹேபிட் ஆகட்டும், இது எல்லாமே டோட்டலாக மாறும். இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்போது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்து மேலே அடிக்ஷனாக இருந்தால் அதுவும் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை பழக்கப்படுத்துறது எப்படின்னா 30 to 40 days வந்து ரெகுலராக அந்த விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது நமக்கு அடிக்ஷன் ஆகிடும். ஸோ நம்ம அதுலேருந்து வெளியில வந்துட்டு நம்ம வேற ஒரு விஷயத்துல வந்துட்டு ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தோம்னா அந்த விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகும். நம்ம எடுத்ததுமே ஒரே நாள் எதையுமே ஸ்டாப் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம்.
எல்லாருக்குமே வந்து ஃபிட்னஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே,
ஸோ ஃபிட்னஸ் அப்படின்றது பேசிக்கா ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்?
அதுதான் நான் சொல்றேன். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகிறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு ப்ராக்டிஸ் கம்பல்சரி பண்ணணும்.
ம் ம்
ஸோ அது பேசிக்காக அதுதான். நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்ம சாப்பாட்டுக்காக ஓடுவோம், ஓடி சாப்பிடுவோம்.
ம்
இப்போ அந்த ஆக்டிவிட்டிஸ் இல்லை. நம்ம ரெகுலர் ரொட்டீன் என்னன்னா ஒரு இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பெஞ்சில் உட்காந்துருப்பீங்க. அதிகபட்ச ஆக்டிவிட்டிஸ் என்னன்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடப்பீங்க. இது வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செரிமானப்படுத்தவே படுத்தாது. நம்ம உடம்பு உழைக்கல அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஜீரணமாகலைன்னா அது நம்ம வயிற்றுல ஸ்டோர் ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் அடுத்தது என்ன போட்டாலும் குப்பைக்கு மேலே குப்பை போட்டோம்னா குப்பையாக தான் இருக்கும். ஸோ அந்த குப்பையை வைரமாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டீஸில் இருக்கணும்.
கண்டிப்பா ப்ரோ. ஸோ இந்த சக்சஸ் ஜேர்னில வந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம்னா எது சொல்லுவீங்க?
நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பாக நம்மளை கைவிடாது. கடவுள் நம்பிக்கை எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு கடைசி வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பாக நம்மளை மேலே தூக்கி விடுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே ப்ரோ, இப்போ எல்லாருக்குமே வந்து இப்போ இளைஞர்களுக்கு நீங்க குறிப்பா இந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு போய் ரீச் ஆனா அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில சக்சஸ் ஆகுவாங்க அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
நம்ம எந்த விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அது எக்காரணத்தை கொண்டு நடுவில் பிரேக்கே ஆகக்கூடாது. அதை தாண்டி நமக்கு நிறைய தடைகள் வரும். அந்த தடைகள்லாம் உடச்செறிஞ்சிட்டு நம்ம ஃபோக்கஸில் மட்டும் குறிக்கோளாக இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் கன்சிஸ்டன்சி ஃபஸ்ட்டு மெயின். அது இல்லைன்னா நம்ம எதுலையுமே சக்ஸஸ் ஆக முடியாது. நம்ம ஏர்ன் பண்ணுறதாகட்டும், இல்லை நம்ம படிக்கிறதாகட்டும், இல்லை நம்ம ஃபிட்னஸ் பண்ணுறதாகட்டும், இதெல்லாம் தாண்டி என்னென்னா ஃபஸ்ட் நம்ம காலையில் வேக்கப் டைம் வந்துட்டு ப்ராப்பராக இருந்தாவே அந்த டே மட்டுமே இல்லை, நம்ம லைஃபே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும்.
ம்
சரியா? நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னால் ஒர்க் இருக்குது, எனக்கு ஃபுல் டே வந்து ஹெட்டிக்காக இருக்குது, என்னால் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு டைமே இல்லைன்னு. நீங்கள் வேக்கப் டைம் ஒரு 45 மினிட்ஸ் நீங்கள் முன்னாடி எழுந்துட்டீங்க அப்படின்னாவே அந்த ப்ராக்டிஸ்க்காகட்டும் நீங்கள் என்ன விஷயம் பண்ணணுன்னாலும் அது அந்த டேவே சக்ஸஸாக தான் ஆகும். ஸோ உங்களுக்கு ரொம்ப ஸ்லீப் வந்துட்டு ரொம்ப முக்கியம். நீங்கள் தூங்குற டைமும் காலையில் எழுற டைமும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர் வந்துட்டு ப்ராப்பராக இருந்தாவே நீங்கள் பெருசாக சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். ஸோ அப்புறம் அந்த அன்வான்டாக சோசியல் மீடியா யூஸ் பண்ணாமல் நம்ம தேவைக்காக அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். கூகுளில் குப்பைகள் கொட்டி இருக்கும் அப்படியே இடம்னு சொல்லுவாங்க. பட் அங்கே நம்ம தேடுறதை பொறுத்தது அது குப்பையா இல்லை வைரமான்னு தெரியும்.
ம்
ஸோ நம்ம வைரத்தை மட்டும் தேடினோம்னா நம்ம குப்பைகளை இருந்தாலும் நம்ம ஜொலிப்போம்.
கண்டிப்பா ப்ரோ. இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு அப்படின்னா அந்த நான் சொல்றேன். இப்போ ஜிம்முக்கு ரெகுலரா ஒர்க் பண்றாங்க வரவாங்க இல்லையோ, ஸோ அந்த பேட் ஹேபிட் இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப வருஷம் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சாலுமே அவங்க வந்து இந்த ட்ரிங்கிங் பழக்கம் இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட உடம்பு அப்படியே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ ஜிம்முக்கு போறாங்க அப்படின்னும் போது இது இதெல்லாம் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட உடம்பு கண்ட்ரோலா இருக்கும், ஃபிட்டா இருப்பாங்க அப்படின்னா அது எப்படி ஃபாலோ பண்ணணும்?
ஓகே, ஜிம்முக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு நீங்கள் வெளியில் எக்ஸஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே ஃபஸ்ட் ஸ்டாப் ஆகும். நீங்கள் அன்வான்டாக வெளியில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு தேவையில்லாத ஹேபிட்டோ, ஜஸ்ட் ஒரு ஸ்மோக்கிங்கோ இல்லை ஒரு லிக்கர் சாப்பிட்றதோ, இதெல்லாமே வந்துட்டு நமக்கு எப்போ ஃப்ரீ டைமாக இருக்கோ அப்போ தான் அதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த ஜிம்முக்குள்ளே வந்துட்டிங்களா உங்களுக்கு அந்த டைம் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ என்னன்னா ஒரு மாதம் நீங்கள் வரீங்க, நீங்கள் ஓரளவுக்கு ஃபிட் ஆகிட்டீங்க, உங்களை பார்த்து யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்க நீ அழகாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டாவே நமக்கு அதை விட பெரிய ட்ரக் எதுவுமே கிடையாது. ஸோ அதுதான் நமக்கு போதை. அந்த போதைக்கு மற்ற போதை எதுவுமே வந்துட்டு ஈக்குவல் ஆகாது. ஸோ இந்த மாதிரி நம்மளை யாராவது ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ எடுத்ததுமே ஃபர்ஸ்ட் டேல இது நடக்காது. நீங்கள் ஸ்டார்டிங் வந்துட்டு எடுத்துமே ப்ராப்பராக டயட் ஸ்டார்ட் பண்ண வேணாம், போய் பயங்கரமாக ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ண வேணாம். நம்ம ஒரு ஜிம்முக்குள்ளே நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரெகுலராக ஒரு 10 to 15 days உள்ள போனீங்கன்னாவே அடுத்தது உங்களுக்கு அது பழக்கமாயிடும். அந்த விஷயம் பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னாவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபிட்னஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குது, நீங்கள் லிக்கர் சாப்பிட்டாலோ ஸ்மோக் பண்ணாலோ உங்களுக்கு என்ன அன்ஹெல்தி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கே ஒரு சேஞ்சஸ் தெரிய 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 நீங்களே ஸ்டாப் பண்ணிப்பீங்க.
Super bro. So இவ்வளோ நேரம் வந்து எங்க கூட சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில பேசினதுக்கு ரொம்பவே நன்றி. எல்லாருக்குமே அவங்களோட வாழ்க்கையில சக்சஸை வந்து அடுத்தடுத்து இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பல ஸ்டெப்ஸ் வச்சு போகணும். அந்த ஸ்டெப்ஸை தாண்டறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாக இங்கே இருக்கீங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ.
Thank you. எனக்கும் உங்ககிட்ட வந்துட்டு உங்க பேசுனதுல ரொம்ப happy. Thank you so much for Sona FM.
இது சமுதாய வானொலி.